And welcome to V and K vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் வணக்கம் and welcome to V and K vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் ப்ரான் கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ப்ரானை வந்து இந்த மாதிரி வந்துட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச் மிக்ஸ் பண்ணி வ நல்லா கழுவி எடுத்துடணும். கழுவி எடுத்துட்டு அதை மிக் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிடணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சிடலாம். இப்போ இது கூட நாம் ஒரு ரெண்டு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஆக்சுவலாக இது வந்து நான் கால் கிலோ ப்ரான் எடுத்திருக்கேன். அதுக்கு இங்கே காரம் கம்மியாக சேர்ப்பாங்கன்றதால அரை அரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக சோயா சாஸ், ஒரு ஒரு ஸ்பூன் பிரெட் க்ரம்ஸ், இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இல்லை, முதல்ல ஒரு பவுடர் ரெடி பண்ணோம்டா. ஃபஸ்ட்டு ஒரு பவுட்ரு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு
ஃபஸ்ட்டு ஒரு பவுடர் ரெடி பண்ண
ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர்,
ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர்,
ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா,
ரெண்டு ஸ்பூன் மைதா,
கொஞ்சமாக மிளகுத்தூள்,
கொஞ்சமாக மிளகுத்தூள்,
தேவையான அளவு உப்பு.
தேவையான அளவு உப்பு.
ஆமாம், நீங்களாம் என்ன எக்கோவா? நான் பேசுகிறதுக்கு பின்பாட்டு பாடிட்டு இருக்கீங்க.
எஸ் எஸ்
கொஞ்சமாக உப்பு.
கொஞ்சமாக உப்பு.
உப்பு,
ம் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கர கர கரன்னு கலக்கிக்கோ.
என்ன எக் பீட் பண்ணுறது எடு. இதை இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையோட நம்ம மிக்ஸ் வச் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது.
கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது.
ம் இப்படி பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்டா. ம் இப்போ இதை நல்லா பீட் பண்ணிடலாம்.
நல்லா கலக்கு கலக்கு கலக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் hi hi hi.
நல்லா ஸ்மாஷ் பண்ணி உடச்சி மிக்ஸ் பண்ண பார்ப்போம்.
Thank you for your support. எல்லாரும் எனக்கு ஹாய் சொல்லியிருக்கீங்க, சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க.
மேட்ச்
Thank you.
ah, ஸ்பீடாக கலக்கு.
வாவ்,
முட்டையை பீட் பண்ண தெரியுதா? இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம்.
கலக்கு கலக்கு கலக்கு.
பயப்பொத்து.
இதை இப்போ இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணியாச்சு. ஹாய் சிஸ்டர்ஸ் கிச்சன்லேருந்து வந்திருக்காங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ நான் வச்சுருக்கோம்ல, நிமிஷம். இந்த பவுடர், நம்ம வச்சுருக்க ப்ரானு, அப்புறம் பிரெட் க்ரம்ஸ் எல்லாத்துலேயும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நாம் அடுப்பில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம்.
ம்.
தடவிக்கணும். எண்ணெய் பாட்டில் எடு. இந்த மாதிரி கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிக்கிட்டு இப்போ இந்த ப்ரானை நாம் எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வடை மாதிரியோ தட்டி எடுத்துக்கலாம். இல்லைனா வந்துட்டு இதை ஒரு டைமண்ட் ஷேப்பில் கூட மாற்றலாம். சாதா டைமில் நல்லா வரும், ஆனால் இப்போ வந்து பதட்டத்தில் வரமாட்டேங்குது. சாரி கிதீஷ், இது டைமண்ட் ஷேப்பில் இருக்காடா?
இல்லை,
டேய், எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
கைட் ஷேப்பில் இருக்கு.
சரி, ஆ இப்போ இதை இந்த பவுடரில் நம்ம கலக்கி வச்சுருந்தோம்ல, அந்த பவுடரில் இதை டிப் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கடா இதை அந்த எக்கு இதுவில் போட்டு எடுத்துக்கலாம். இதை ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிக்கலாம்.
பிரெட் க்ரம்ஸ்னா பிரெட் க்ரம்ஸ்னா
டீ ப்ரெட்டு தூள்ரா, ப்ரெட்டு அரைச்சி வச்ச தூள், அதான் ப்ரெட் க்ரம்ஸ்.
ம்.
ஆ இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில்
எண்ணெயை ஊற்றிட்டு
எண்ணெயை ஊற்றிட்டு இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஏய், அது சென்டருக்கு வரும்டா.
ஒரு கரண்டி
ம்
கரண்டி மாதிரி. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு ப்ரௌன் கலரில். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இது. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ என்ன ஷேப்பாக போட ஹார்ட் ஷேப் ட்ரை பண்ணிட்டா
பண்ணுங்க.
அது ஹார்ட் ஷேப்லேயே இல்லை. சரி ஓகே போதும்.
இந்த மாதிரி கரெக்டான ஷேப்புக்கு வரல, அதுக்கு நாங்கள் மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறோம்.
அது விடு.
ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஷேப்பை எப்படி கொண்டு வரணும் கூட இன்னும் தெரில.
டேய் ஏன்டா கலாய்க்கிற? சாதாரணமாக வரும்டா. இப்போ வந்து ஒழுங்காக வரமாட்டேங்குது பதட்டத்தில். ஓ இது இப்போ தான் போட்டேனா? ம் பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌன் கலரில் பார்க்கும்போதே எடுத்து சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஆனால் ஆனால் எடுத்தால் கை சுட்டுரும்.
வாய் மூடு.
இப்போ நான் உங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்ல போகிறேன். என் கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வேகிற வரைக்கும் நான் ஒரு சின்ன கதை தான். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு வந்து விதவிதமான உணவு, அதாவது இந்த உலகத்திலேயே ரொம்ப சிறந்த உணவை வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டார். அதனால் வந்துட்டு ஒரு போட்டி வச்சார். யார் வந்து நல்லபடியாக வந்துட்டு சிறந்த உணவை எனக்கு சமைச்சு தந்து அது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நான் வந்து உங்களுக்கு பொற்காசுகள் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணாங்க. நிறைய பேர் அவருக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அது இதுன்னு நிறைய சமைச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் எதுலேயுமே அவர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகவே இல்லை. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, இல்லை ஒரு நிமிஷம் இதை நானே பேசுகிறேன், அது வேகிற வரைக்கும். ம் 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 ஆ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அவருக்கு வந்து அந்த உணவை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாரு. நிறைய பேர் வந்துட்டு அவருக்காக வந்து சமைச்சு சமைச்சு எடுத்துட்டு வந்தாங்க. இப்படி பண்ண எப்படி நான் கதை சொல்றது? நீ பண்றதுல கதையை மறந்துடும் போல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னை வெறுப்பேத்திட்டே இருக்கான் ஒருத்தன். நீ அந்த சைட் போடா தயவு செய்து. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எ- எதுல விட்டுண்டா நீ பண்ற அட்டகாசம். ஒரு ஒரே ஒரு நிமிஷம், சாரி சாரி சாரி. ஆ அப்ப இந்த மாதிரி வந்துட்டு எல்லா நாட்டுக்குமே போய் உணவை ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா எங்கேயுமே அவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகவே இல்லை, அவருக்கு பிடிச்ச மாதிரியே இல்லை. அப்ப ஒரு ஒரு இடத்துல போய் சாப்பிடும்போது அங்க ஒருத்தர் இருந்தான். அவன் பேர் வந்து ராஜு. அவர் வந்து நல்ல சமையல்காரர் தான். அவர் என்ன பண்ணாரு, சரி ஓகே நான் வந்து உங்களுக்கு நல்லா சமைச்சு தரேன், ஆனா என் சாப்பாடு நீங்க சாப்பிடணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு தண்ணியை தவிர எதுவுமே சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்க இருந்தா மட்டும்தான் இந்த வேர்ல்ட்லயே ரொம்ப சிறந்த உணவை நான் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. அதனால என்ன பண்ணாங்க, ஐயோ கதையில இதை மறந்துட்டேன்.
இதுதான் எங்கள் அம்மா நிலமை. அடிக்கடி எல்லாத்தையும் மறந்துடுவாங்க.
ம். ம்.
நல்ல வேளை அந்த சவுண்டு கேட்டனால தான் ஞாபகம் வந்துச்சு. இல்லைன்னா அதுவே மறந்துருப்பாங்க, அதுவும் தெரிஞ்சிருக்கும்.
<coughs> ம். எ எதுல விட்டேன்? ஆ ஓகே. அந்த ராஜு அவரு வந்து மூணு நாள் வந்து நீங்க சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்துட்டு சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா தான், உங்களுக்கு சூப்பரான உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொன்ன உடனே வந்துட்டு சரி ராஜாவும் வந்து அவருக்கு கஷ்டமா இருக்கும். இருந்தாலும் நம்ம சிறந்த உணவு சாப்பிடணும்னு அ நம்ம ஆசைப்பட்டோம். ஆனா நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னும்போது நம்ம வந்து அத இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவரும் சாப்பிடாம விரதம் இருந்து, வெறும் தண்ணிய மட்டும் குடிச்சிட்டு லாஸ்ட்டா வந்து அவருக்கு மயக்கமே வந்துருச்சு. அந்த மயக்கத்துல கூட அவரு என்ன பண்ணாரு, சரி நம்ம வந்துட்டு சாப்பிடாம இருந்து அந்த சிறந்த உணவ எடுத்துட்டு வா அப்படின்னு ராஜு கிட்ட சொன்னாரு. ராஜு எடுத்துட்டு வந்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் சாப்பாடு, அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி, உப்பு போட்டு அத பெசஞ்சு குடுத்தாரு. அத வந்து ராஜா நல்லா சாப்பிட்டுட்டு, ஆ ரொம்ப சிறப்பா இருக்கு. ரொம்ப புடிச்சிருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அ சிறந்த உணவ சாப்பிட்ட மாரி வந்துட்டு சாப்ட்டாரு. சாப்ட்டு முடிச்சிட்டதுக்கு அப்புறம் வந்து ராஜு சொன்னாரு. அ நீங்க வந்து ஏய் இருடா நீ வேற. எனக்கு கதையே மறந்து போயிருது. ம். அ அத சாப்பிட்ட உடனே ரா ராஜு வந்து சொன்னாரு. "ந நான் தானே இந்த சமையல் போட்டியில ஜெயிச்சேன். எனக்கு வந்து பொற்காசுகள் குடுங்க. நான் உங்களுக்கு சிறந்த உணவு குடுத்துருக்கேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்ப வந்து அத வந்து ராஜா ஒத்துக்கல. "ஏய் வெறும் ப சாப்பாட மட்டும் வச்சுட்டு, எனக்கு வந்து நீ இந்த மாரி வந்து நீ தான் ஜெயிச்சேன்னு எப்படி சொல்லலாம்?" அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆ ராஜு சொன்னாரு, "இல்ல நீங்க வந்து ஆ சிறந்த உணவு அப்படின்னு தான் சொன்னீங்க. இப்படி இப்படி இருக்கணும் அந்த மாரிலாம் சொல்லவே இல்ல. இப்ப மூணு நாள் நீங்க சாப்பிடாம இருந்து சாப்பிடும்போது, அ வெறும் சாப்பாடே உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டா இருக்கு. அதனால இது ரொம்ப புடிக்கும் உங்களுக்கு." அந்த மாரி வந்துட்டு சொன்னாரு. ராஜாக்கும் அது புரிஞ்சிருச்சு. சரி ஓகே. அ அவர் சொல்றது கரெக்ட்டு தான் அப்படின்றது புரிஞ்சிருச்சு. அதனால வந்துட்டு ராஜுவுக்கே வந்து அந்த பொற்காசுகள குடுத்து ராஜுவே வின் பண்ணிட்டான். அவனையும் வந்து தன்னோட அ ராஜாங்கத்துல ஒரு மந்திரி பதவி குடுத்து, இப்படி ஒரு இது திறமைசாலி அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் உள்ள சேர்த்துக்கிட்டாரு. இதுதான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு புடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன். நடுவுல நடுவுல ரொம்ப சொதப்பிட்டேன். Because இங்க ஒரு லூசு என்ன பாடா படுத்துது. இந்த பாடா படுத்துனதுல எனக்கு எல்லாமே மறந்துருச்சு. உங்களுக்கு புடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன்.
Thank you, thank you, thank you என்னை இவ்வளோ நேரம் பொறுத்துக்கிட்டதுக்கு. ம் யாருக்கெல்லாம் ப்ரான் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்களேன்.
என்ன?
இப்படியா பண்ணுவாங்க? ம் உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளோட ப்ரான் ரெடி ஆயிருச்சு. Sorry sorry. சூப்பரான ப்ரான் கட்லெட் ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரான் சாப்பிடாதவங்க கூட வந்துட்டு இதை வந்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ப்ரான் அலர்ஜி மட்டும்.
வாய்ஸ் எக்கோ கேட்குதா? கதவு சாத்துறேன். ம் ரொம்ப ரொம்ப thanks எல்லாரும் இந்த லைவுக்கு வந்ததுக்கு, இந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னொரு விஷயம், ப்ரான் அலர்ஜி இருக்கவங்க மட்டும் சாப்பிட வேணாம். அப்புறம் எங்கள் அம்மா போலே மறக்க வேண்டாம். இந்த மெமரி லாஸ் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் டாக்டரை போய் பாருங்கள்.
ஓ, இதில் நெட் இஷ்யூஸ் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஃபேஸ் கிளியராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய சொல்கிறாங்க.
அது எங்கள் அம்மா தான் நெட்டை எல்லாத்தையும் கஷ்டப்பிடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக video YouTube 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 பார்த்து பார்த்து.
சரி, okay, thank you for your support. இந்த கட்லெட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட என் லைவை முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் பாய். Thank you so மச்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் அடுத்த லைவ்ல சந்திக்கலாம். சாட்டர்டே சாட்டர்டே ஆனால் கண்டிப்பாக லைவ் போடணும் அப்படின்னு வச்சுருக்கேன். சாட்டர்டே சாட்டர்டே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் டைமிங் வந்துட்டு யூடியூப் ஷார்ட்ஸில் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெரைட்டியான வி வேறு ஏதாவது ஒரு சூப்பரான ரெசிப்பியில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். Thank you, thank you for your support. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
Thank you, bye.
எல்லாம் போய் ட்ரை பண்ணுங்கள், மறந்துடாதுங்க. எங்கள் அம்மா மதி.